நல்லா பொய் சொல்லக்கூடிய ஐந்து ராசிக்காரர்கள் யாரு அப்படின்றத இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. பொதுவா பொய் பேசுறது அப்படின்னு வரும்பொழுது நிறைய பேர் வந்து காட்டி கொடுத்துருவாங்க. நிறைய பேருக்கு பேச தெரியாது, அச்சோ இதை சொல்லணுமா வேணாமா அப்படின்ற அவங்களுடைய ஃபேஷியல் ரியாக்ஷன்ஸ்லயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அவங்க பொய் தான் பேசுறாங்க அப்படின்னு. ஆனா நான் சொல்ல போற இந்த ஐந்து ராசிக்காரர்கள் அப்படியே நல்லா சரளமா பொய் பேசக்கூடியவங்க. அவங்க பொய் தான் பேசுறாங்க அப்படின்றத அவங்களுடைய முகஜாடையை பார்த்து கூட உங்களால கண்டே பிடிக்க முடியாது. அந்த மாதிரி பொய் கூறுதலில் கெட்டிக்காரராக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள்ல நம்பர் ஒன் மிதுன ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. இவங்க எப்படின்னா மத்தவங்க கிட்ட பேசி அவங்க மனசு என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுல ரொம்பவுமே கெட்டிக்காரர்களா. அதனாலேயே அவங்களை எப்படி பொய் சொல்லி ஏமாத்தலாம் அப்படின்றது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தெரியுமா. சோ அவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா பொய்யை வந்து கொஞ்சம் கூட கில்ட்டே இல்லாம நல்லா சகட்டமேனிக்கு சொல்லி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வார்த்தை மூலியமாகவோ செயல்கள் மூலியமாகவோ மத்தவங்களை ரொம்ப சுலபமா ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் டூ துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்கள் மத்தவங்களை நல்லா வசீகரிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்களா. அதனால இவங்களுடைய வார்த்தையை பார்த்து எல்லாருமே நம்பிடுவாங்க. அதனாலேயே இவங்க நிறைய பொய் சொல்லியுமேவும் ஏமாத்திடுவாங்களாம். பொய் கூறுறது மட்டும் இல்ல, சில நேரங்கள்ல உண்மையையும் சில பேர்கிட்ட இருந்து இவங்க மறைச்சிருவாங்களாம். இவங்களை காப்பாத்திக்கணும் அப்படின்றதுக்காக எந்த எக்ஸ்டென்ட்னாலும் போகக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் த்ரீ விருச்சக ராசிக்காரர்கள். தங்கள்கிட்ட ஏதாவது ஒரு ரகசியம் இருந்துச்சு அப்படின்னா அதை யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்களாம். அந்த ரகசியம் வெளியில தெரியற வர மாதிரி இருந்தாலும் அதை பொய் சொல்லி அழகா மறைக்கக்கூடியவங்க. இது ஒரு வகையில பாசிட்டிவான விஷயம். ஏன்னா அவங்களை நம்பி நம்ம சீக்ரெட் சொல்லலாம். ஆனா சில நேரங்கள்ல ஏதாவது நல்ல விதமான ரகசியம் இருந்தாலும் அவங்க வந்து சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா சொல்ல மாட்டாங்களாம். சோ இவங்களை பார்க்கும்போதே ஏதோ மர்மமான எனர்ஜி இவங்க கிட்ட தோன்றிட்டே இருக்குமா. இவங்க ரொம்ப ஒரு மெஸ்மரைசிங் பர்சனா, ரொம்ப அவங்களுக்குள்ளேயே இருக்கிற பர்சனா, ஏதோ சீக்ரெட் இருக்கு, அதுவே கொஞ்சம் நல்லாவும் பாக்குறதுக்கு இருக்கே, என்ன இருக்கு உங்ககிட்ட அப்படின்னு சொல்லியே மத்தவங்களை வந்து கவரக்கூடியவங்களா இருக்கிறாங்க. நிறைய நேரங்கள்ல மனசுல இருக்கிற அந்த படபடன்னு பேசிடுறவங்க வந்து நிறைய பேருக்கு அட்ராக்டிவா இருக்க மாட்டாங்க. ரொம்ப காமா எதையுமே வெளில பேசாம மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கிறவங்கள பார்த்து இவங்களுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கே அப்படின்ற மாதிரி அட்ராக்ட் பண்ண வைப்பாங்க. அந்த ராசிக்காரர்கள் தான் இவங்க. நம்பர் ஃபோர் தனுஷு ராசிக்காரர்கள். இவங்க எப்பவுமே வந்துட்டு நல்ல த்ரில்ல விரும்பக்கூடியவங்க. இவங்களை சுத்தி இருக்கிறவங்களும் வந்துட்டு த்ரில்லிங்கான பர்சனா இருக்கணும் அப்படின்றதான் இவங்க ஆசைப்படுறாங்களா. அட் the same time பிறரை வந்து ஈர்க்கிறதுக்காக உண்மையை அப்படியே சொல்லாம லைட்டா மாத்தி சொல்றது, அதை அப்படியே திரிச்சு சொல்றது, இந்த மாதிரிலாம் வந்து தனுஷ ராசிக்காரர்கள் பண்ணுவாங்களாம். எதுக்காகனா பிறர் எல்லாரையும் ஈர்த்து நம்ம கைவசம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அவங்க சொல்ற விஷயங்கள் எல்லா நேரமும் உண்மையா இருக்காது. If they want to attract someone அப்படியே ஒரு திருப்பி போடு தோசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற மாதிரியுமேவும் அவங்களுக்கு தெரிஞ்ச சில உண்மைகளை வந்து சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்பர் ஃபைவ் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்கள் கலைத்துறையில இருப்பாங்க. இவங்க கிட்ட வந்து அந்த கிரியேட்டிவிட்டி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதை தான் அவங்க தொழில்ல வேலையில மட்டும் இல்லாம நிஜ வாழ்க்கையிலுமேவும் பயன்படுத்துவாங்களாம். இவங்க பேசுறதுல ஐம்பது சதவீதம் உண்மை இருக்கும், ஐம்பது சதவீதம் பொய் இருக்கும். ரொம்ப கிரியேட்டிவான பர்சன் அப்படின்றதுனால உண்மையையும் பொய்யையும் கலந்து சொல்லும் பொழுது அது பொய் மாதிரி தெரியாது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்படி உங்களை நம்ப வச்சிருவாங்க. பிறரை நல்லா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியா அவங்க இருக்கிறதுனாலயே அவங்களுக்கு ஏத்த மாதிரியே சில பொய்களையும் அவங்களால பேச முடியும். ஆனா இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையில கெட்டதுக்குன்னு இல்லை, பிறருக்கு நல்லது நடக்குது அப்படின்னாலும் பொய் சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்களா. ஸோ இந்த ஐந்து ராசிக்காரர்களே நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு பொருந்துதா அப்படின்னு பாருங்க. பொருந்தலைனாலும் பிரச்சனை இல்லை, நிறைய பேர் வந்து பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுல இருந்து டெவலப் ஆகி வந்திருக்கலாம். கண்டிப்பா இந்த ராசிக்காரர்கள் தான் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. இந்த ராசிக்காரர்களையும் தாண்டி நிறைய பேருக்குமேவும் இது பொருந்தலாம் மேபி. பட் ஜோதிடத்தின்படி இந்த ஐந்து ராசிக்காரர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.